பல வருஷங்களுக்கு முன்னாடி பஞ்சத்துல அடிபட்ட மக்கள் அவங்க ஊர்ல இருந்து பொழப்ப தேடி இந்த பகுதிக்கு வரலாம்னு முடிவு பண்ணி இருந்திருக்காங்க. ஊர்ல இருந்து கிளம்பும் போது அவங்க வழிபட்ட முனியப்பன் சிலை மட்டும் மக்கள் இல்லாம தனியா இருக்கிறத கவனிச்சு முனியப்பன் சிலையையும் தூக்கிட்டு நடந்து வந்திருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் இந்த பகுதிக்கு வந்த மக்கள் அவங்க கொண்டு வந்த சிலையை ஒரு பிரிட்டிஷ் ராணுவ முகாம் பக்கத்துல இருந்த வேப்ப மரத்துக்கு கீழே வச்சு வழிபட்டு விவசாயம் பண்ணி மகிழ்ச்சியா இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்த ஒரு ராணுவ அதிகாரி முனியப்பன் சிலை இங்கே இருக்கிறது ரொம்ப இடையூறா இருக்கு, சிலையை அகற்றிருங்கன்னு சொல்லி மக்களை துன்புறுத்திருக்காங்க. அன்னைக்கு மாலை நேரத்துல அந்த அதிகாரி வண்டியில போகும்போது வண்டி சாஞ்சு விபத்துல சிக்கி உயிர் பிழைச்சிருக்காங்க. உடனே அந்த அதிகாரி முனியப்பன் சிலையை எடுக்க சொன்னதுனாலதான் விபத்து நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு சிலையை அகற்றாம வச்சு வழிபடுறதுக்கு மக்களுக்கு அனுமதியும் கொடுத்திருக்காங்க. அன்னைக்கு இருந்த மக்கள் மகிழ்ச்சியா முனியப்பனை வழிபட்டதாகவும் காலப்போக்குல கோவில் கட்டினதாகவும் சொல்றாங்க. இப்பயும் இந்த முனீஸ்வரனை வணங்குற பக்தர்களுக்கு விபத்து எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாங்க. இந்த சாமியோட பேரு மெய் காப்பாளன் முனீஸ்வரர். சென்னை சென்ட்ரல்ல இந்த கோவில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.